ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த அனைத்து வியத்தகு செயல்களுக்கும் நன்றி கூறுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சபையுரையாளர் அதிகாரம் 9 இறைவசனம் 17. மூடர்களின் கூட்டத்தில் அதன் தலைவன் முழக்கம் செய்வதை கேட்பதை விட ஞானமுள்ளவர் அடக்கமுடன் கூறுவதை கேட்பதே நன்று. ஜெபம். ஞானத்தின் இருப்பிடமாகிய இறைவா, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். அப்பா, இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் உம் பிள்ளைகளை ஆசிர்வதியும். அவர்கள் செல்ல வேண்டிய பாதை, பழக வேண்டிய மனிதர்கள், சேர்த்து கொள்ள வேண்டிய உறவுகள் அனைத்துமே உம் சித்தத்தின்படி அமைவதாக. உம் ஞானம் என்னும் ஆவி அவர்களை நிரப்பி நல்ல சுற்றத்தையும் நட்புகளையும் அவர்களுக்கு தந்து அவர்களை ஆசிர்வதியும். ஆமீன்.